வணக்கம், welcome to TLH Crochet Tamil. இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு க்யூட்டான சின்ன சைஸில் ஒரு purse எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதோட அகலம் 6 இன்ச், ஹைட் 4 இன்ச். இது உங்களுக்கு ஃபோன் வச்சுக்கிற அளவுக்கெல்லாம் பெருசாக இருக்காது, அதை விட சின்ன சைஸ் தான். நான் யூஸ் பண்ண யார்ன் வந்து வர்தமான் கூல் நெட். இது ரெண்டு கலர்ஸில் யூஸ் பண்ணேன். நீங்கள் எந்த யார்ன் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க, ஆனால் ரெண்டுமே வந்து ஒரே பிராண்டாக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த யார்ன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இது ஆக்சுவலாக பர்ஸை விட ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த யார்ன் என்கிட்ட ஏற்கனவே இருந்தது. இந்த கலர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்றனால நான் இதை சூஸ் பண்ணினேன். இது ஆக்சுவலாக அக்ரலிக் இல்லை காட்டனாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். கீழே உள்ள அந்த purse பார்ட்டுக்கு நான் யூஸ் பண்ணது இந்த பிங்க். இதை வந்து ரெண்டு ஸ்ட்ராண்டாக யூஸ் பண்ணேன். நீங்கள் உள்ள ஒரு எண்டு இருக்கும், அந்த எண்டையும் மேலே இருக்கிற எண்டையும் சேர்த்து ஒன்றா வச்சு பின்னலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ரெண்டாக ஹாஃபாக அதை டிவைட் பண்ணிவிட்டு ரெண்டு பால்ஸ் ஆக்கிட்டு அதுவும் கூட இந்த மாதிரி ரெண்டு ஸ்டாண்டாக எடுத்துக்கோங்க. ஸோ இது கீழே பார்ட் வந்து ரெண்டு ஸ்டாண்டாக பின்னினேன், மேலே இருக்கிற அந்த ஃப்ளாப் வந்து ஒரு ஸ்ட்ராண்டாக. ஸோ கீழே உள்ளது பின்னுறதுக்கு நான் யூஸ் பண்ண ஹூக் சைஸ் 4 mm, மேலே உள்ள பார்ட்டுக்கு நான் யூஸ் பண்ணது 3 mm. ஏன்னா ஒரு சிங்கிள் ஸ்டாண்டை யூஸ் பண்ணனால 3 mm யூஸ் பண்ணேன், அது டபுள் ஸ்டாண்டை யூஸ் பண்ணனால 4 mm. அது தவிர உங்களுக்கு யார்ன் நீடலும் ஒரு பட்டனும் தேவைப்படும். கீழே உள்ள அந்த purse பார்ட்டுக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணுறீங்களோ அதை இந்த மாதிரி ரெண்டாக எடுத்துக்கோங்க. அப்புறம் அதுக்கு 4 mm crochet hook நான் எடுத்துருக்கிறேன். முதல்ல ஒரு ஸ்லிப் not போட்டுக்கலாம். போட்டுட்டு 24 செயின்ஸ் போட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 செயின்ஸ் போட்டுட்டு இப்போது ரெண்டாவது செயினில் ஒரு சிங்கிள் crochet போட்டுக்கோங்க. வேணும்னா இங்கே ஒரு ஸ்டிச் மார்க்கர் வச்சுக்கோங்க. அப்புறம் கடைசி செயின் தவிர மித்த ஒரு ஒரு செயின்லேயும் ஒரு ஒரு சிங்கிள் crochet போட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக இருக்கிற செயினில் 3 சிங்கிள் crochet போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம இந்த செயின்ஸோட அடுத்த பக்கம் வந்துட்டோம். இதில் வந்து 21 சிங்கிள் crochet போட்டுக்கோங்க. ஒரு ஒரு செயின்லேயும் ஒரு ஒரு சிங்கிள் crochet. 21 stitches போட்டதுக்கப்புறம் அடுத்து இருக்கிற அந்த ஸ்பேஸில் 2 சிங்கிள் crochet போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம முதல்ல சிங்கிள் crochet போட்டோம்ல அந்த செயின் தான். அதில் இப்போ 2 சிங்கிள் crochet போடுறீங்க அப்படின்னா 2 கார்னர்லேயும் 3 3 ஸ்டிச்சஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு முதல் சிங்கிள் crochetல ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டு இந்த ரவுண்டை ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ரவுண்டில் உங்களுக்கு 48 சிங்கிள் க்ரோஷேஸ் இருக்கணும். இப்போ ரெண்டாவது ரவுண்ட் ஆரம்பிக்கலாம். ஒரு செயின் போட்டுட்டு அந்த முதல் ஸ்டிச்லேயே 2 சிங்கிள் crochet போட்டுக்கோங்க. இந்த முதல் சிங்கிள் crochetல நான் ஒரு ஸ்டிச் மார்க்கர் வச்சிடுறேன். இப்போ முதல் ஸ்டிச்சில் 2 சிங்கிள் crochet போட்டுட்டோம். இனி அடுத்தது 21 ஸ்டிச்சில் ஒரு ஒரு சிங்கிள் crochet போட்டுக்கோங்க. அடுத்த 3 சிங்கிள் crochetல 2 2 சிங்கிள் crochet போட்டுக்கணும். அடுத்த 21 ஸ்டிச்சில் ஒரு ஒரு சிங்கிள் crochet.
அடுத்த 2 ஸ்டிச்சஸில் ரெண்டு ரெண்டு சிங்கிள் crochet போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே 3 ஸ்டிச்சஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ரெண்டில் தான் நீங்கள் ஸ்டிச் போடணும். இது வந்து எக்ஸ்ட்ரா, அது வந்து ஆக்சுவலாக ஸ்டிச் கிடையாது. அடுத்த ரெண்டில் மட்டும் ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. இப்போ மொதல் சிங்கிள் க்ரோஷேல ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ரவுண்டில் நம்ம மொத்தம் 6 சிங்கிள் க்ரோஷேஸ் ஜாஸ்தி பண்ணியிருக்கிறோம். அதனால 54 ஸ்டிச்சஸ் இருக்கணும். மூணாவது ரவுண்ட் ஆரம்பிக்கலாம். ஒரு செயின் போட்டுக்கோங்க. இப்போது மொதல் ஸ்டிச்சில் ஒரு சிங்கிள் crochet, அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்டிச்லேயும் ஒரு ஒரு சிங்கிள் crochet போட்டுக்கோங்க. இனி நம்ம ஜாஸ்தி பண்ண போகிறதில்ல, அவ்வளோதான். ஒரு ஒரு ஸ்டிச்லேயும் ஒரு ஒரு சிங்கிள் crochet போடுறதுனால இந்த ரவுண்டில் உங்களுக்கு 54 ஸ்டிச்சஸ் இருக்கும். இந்த மாதிரி எல்லா ரவுண்ட்லேயுமே உங்களுக்கு 54 ஸ்டிச்சஸ் தான் இருக்கும். ஒரு ஒரு ரவுண்ட்லேயும் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னால் ஸ்டிச்சஸ் கரெக்டாக இருக்கான்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடைசியில் உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டிச் இருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் அதில் ஸ்டிச் போட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து அது அப்படியே விரிஞ்சிக்கிட்டே போகும். அதனால் அதை கவுண்ட் பண்ணிக்கோங்க கரெக்டாக 54 ஸ்டிச் வர மாதிரி. இதே மாதிரி ஒரு ஒரு ரவுண்டும் ரிப்பீட் பண்ணிட்டு வாங்க. ஒரு 4 இன்ச் ஹைட் வர வரைக்கும் ரிப்பீட் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிக்கலாம். 4 இன்ச் வருது எனக்கு, இல்லைன்னா 10 சென்டிமீட்டர். அதே மாதிரி அதோட அகலம் பார்த்திங்கன்னா 15 சென்டிமீட்டர் கிட்ட வருது, 6 இன்ச். இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்க போகிறேன். இப்போது யார்ன் கட் பண்ணிடலாம்.
இப்போ இந்த யானோட எண்டை உள்ளே ஹைட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த மேலே உள்ள ஃப்ளாப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சிங்கிள் ஸ்ட்ராண்டாக எடுத்துக்கோங்க யானு, அப்புறம் 3 mm crochet hook. இப்போ வந்து ஒரு ஸ்லிப் not போட்டுட்டு 5 செயின் போட்டுக்கோங்க. இப்போ மொதல் செயினில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. மொதல் ரவுண்ட் ஆரம்பிக்கலாம். 3 செயின் போட்டுக்கோங்க. இது வந்து மொதல் ஸ்டிச்சாக கவுண்ட் ஆகும். அப்புறம் அந்த ரிங்குள்ளே 11 டபுள் க்ரோஷேஸ் போட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11. அந்த 3 செயினும் சேர்த்து 12 ஸ்டிச்சஸ் ஆகிடுச்சு. இப்போ அந்த மொதல் அதில், அதாவது மூணாவது செயினில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ரெண்டாவது ரவுண்டு முதல்ல 8 செயின் போட்டுக்கோங்க.
இது வந்து ஒரு டபுள் crochet 5 செயினாக கவுண்ட் ஆகும். 8 செயின் போட்டுட்டு அடுத்த டபுள் க்ரோஷேயில் ஒரு டபுள் crochet போட்டுக்கோங்க. அப்புறம் 5 செயின் போட்டுக்கோங்க. அடுத்த ஸ்டிச்சில் ஒரு டபுள் crochet, அப்புறம் ஒரு 5 செயின், அடுத்த ஸ்டிச்சில் ஒரு டபுள் crochet. இது அப்படியே கடைசி ஸ்டிச் வரைக்கும் கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. இப்போ 11 செயின் 5 ஸ்பேசஸ் இருக்குது. கடைசி ஸ்பேஸ்க்கு 2 செயின் போட்டுட்டு அடுத்ததில் மூணாவது செயினில் ஒரு டபுள் crochet போட்டுக்கோங்க. இப்போ அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் பண்ணலாம். 3 செயின் போட்டுக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச்சு. இப்போ அதே ஸ்பேஸில் ஒரு டபுள் crochet போட்டுக்கோங்க. இப்போ அடுத்த செயின் 5 ஸ்பேஸில் 2 டபுள் crochet, 2 chain, 2 double crochet போட்டுக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஒரு ஸ்பேஸ்க்குள்ளேயும் 2 டபுள் crochet, 2 chain, 2 double crochet போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம இந்த மொதல் ஸ்பேஸில் ஏற்கனவே 2 டபுள் crochet போட்டுக்கிறோம். அதனால மிச்சம் இருக்கிற 2 டபுள் க்ரோஷேவும் 2 செயினுக்கு பதிலாக ஒரு செயின் போட்டுட்டு அந்த மூணாவது செயினில் ஒரு சிங்கிள் crochet போட்டுக்கோங்க. இப்போ இந்த ரவுண்டு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்தது நாலாவது ரவுண்டு 3 செயின் போட்டுக்கோங்க. அதே ஸ்பேஸில் ஒரு டபுள் crochet போட்டுக்கோங்க. இப்போது போன ரவுண்டு மாதிரியே தான், ஆனால் இதில் வந்து நடுவில் நம்ம ஒரு செயின் போட போகிறோம். ஒரு செயின் போட்டுட்டு இப்போ அடுத்த அந்த செயின் 2 கேப்குள்ளே 2 டபுள் crochet, 2 chain, 2 double crochet போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு செயின் போட்டுக்கோங்க. இப்போ அடுத்த 2 செயின் கேப்குள்ளே 2 டபுள் crochet, 2 chain, 2 double crochet, அப்புறம் ஒரு செயின், அடுத்த 2 செயின் கேப்பில் 2 டபுள் crochet, 2 chain, 2 double crochet. இதை அப்படியே ரிப்பீட் பண்ணிட்டு வாங்க இந்த ரவுண்ட் ஃபுல்லாக. போன ரவுண்டில் மாதிரியே இந்த ரவுண்ட்லேயும் மொதல் ஸ்பேஸ்க்குள்ளே 2 டபுள் crochet போட்டுட்டு ஒரு செயின் போட்டுக்கோங்க. அப்புறம் அந்த மூணாவது செயினில் சிங்கிள் crochet போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தது கடைசி ரவுண்டு 3 செயின் போட்டுக்கோங்க. இப்போது அதே ஸ்பேஸ்க்குள்ளே 2 டபுள் crochet போட்டுக்கோங்க. அப்புறம் 2 செயின் போட்டுக்கோங்க. இப்போது அடுத்த அந்த 2 செயின் கேப்குள்ளே 3 டபுள் crochet, 2 chain, 3 double crochet போட்டுக்கோங்க.
அப்புறம் 2 செயின் போட்டுக்கோங்க. அடுத்த 2 செயின் கேப்குள்ளே 3 டபுள் crochet, 2 chain, 3 double crochet. அப்புறம் 2 செயின், அடுத்த செயின் 2 ஸ்பேஸில் 3 டபுள் crochet, செயின் 2, 3 டபுள் crochet. இப்படியே இந்த ரவுண்டு ஃபுல்லாக கண்டினியூ பண்ணுங்கள். இந்த ரவுண்டு முடிக்கும்போது அந்த முதல் ஸ்பேஸ்க்குள்ளே 3 டபுள் crochet போட்டுக்கோங்க. அப்புறம் 2 செயின் போட்டு முதல் ஸ்டிச்சில் ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த யானை கட் பண்ணிவிட்டு அதோட எண்டை வந்து ஹைட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பொசிஷன் வச்சு பார்த்துக்கோங்க. இது வந்து நான் முன்னால் கொஞ்சம் ஜாஸ்தியாக வர்ற மாதிரி, பின்னால் கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருக்கிற மாதிரி வச்சுருக்கிறேன். அந்த ஃபஸ்ட் ரவுண்டு வந்து முன்னால் வர்ற மாதிரி வச்சுருக்கிறேன். கரெக்டாக வச்சு பார்த்துட்டு அப்புறம் வந்து இந்த மாதிரி பின் மாட்டி வச்சுக்கோங்க, அது நகராமல் இருக்கிறதுக்கு.
அப்புறமா இதை வந்து நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த பின்னால் பார்ட் மட்டும் ஃபஸ்ட்டு ஓரமாக தைச்சிக்கோங்க. இதை நீங்கள் ஸ்டிச்சஸ் போடும்போது பின்னால் வரைக்கும் போகாமல் அந்த மேலே ஒரு லேயரில் மட்டும் வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பின்னால் அந்த தையல் தெரியாமல் இருக்கும். பாருங்கள், உள்பக்கம் எதுவுமே தையல் தெரியல. அடுத்த எண்டு வரைக்கும் இப்படியே தைச்சிக்கோங்க. இப்போ இந்த ஓரத்தை தைச்சதுக்கப்புறம் ஹரிசான்டலாக தைச்சிக்கோங்க. அப்போ தான் இந்த கேப் உங்களுக்கு வராமல் இருக்கும். அது தைச்சதுக்கப்புறம் முன்னால் ஒரு பட்டன் வச்சு தைச்சிக்கோங்க. இந்த டுட்டோரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இனி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.